ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குமரக்கோட்டத்து குமரேசன் அருளோடு தொடர்வோம் கந்த புராணத்தை. இமவான் உற்றார் உறவினர், அறவோர், அருந்தவசியர், அரண்மனை அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து பார்வதியின் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தொடங்கினார். இமவான் தனது புத்திரன் மைனாகனை அழைத்து பார்வதியின் திருமணத்தை பற்றி சொல்லி தேவதச்சனான விஸ்வகர்மாவை அழைத்து பிரம்மாண்டமான கல்யாண மண்டபம், தங்கும் விடுதிகள், அரங்க மேடைகள் போன்ற பற்பல மணி மாளிகைகளை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆணையிட்டான். மைனாகன் தேவதச்சனை அழைத்து வந்து அனைத்து ஏற்பாடுகளையும் தானே முன்னின்று நடத்தினான். மயன் பார்ப்போர் மதிமயங்கும் வண்ணம் அதி அற்புதமான லட்ச யோசனை நீள அகலம் கொண்ட அலங்கார அழகுமணி மண்டபம் அமைத்தான். சித்திரங்கள், சிங்கார பதுமைகள் என்று ஆங்காங்கே மயன் தனது கலைவண்ணத்தில் கைவண்ணத்தை காட்டினான். நகரில் நோக்குமிடமெல்லாம் கண்ணை பறிக்கும் ஒளிமயம், சிறு சிறு அருவிகள், அற்புதமான வளைவுகள், விளையாட்டு அரங்கங்கள், அகன்ற திண்ணைகள் என்று எங்கு பார்த்தாலும் அலங்காரம், ஐஸ்வர்யம். மண்டபத்தில் உள்ள தூண்களை தட்டினால் இசை எழுப்பும், பளிங்கு சுவர்களை நோக்கினால் முகம் தெரியும், பிரதிபலிக்கும் நிலைக்கண்ணாடி அறைகள். இங்கனம் மயனின் வேலைப்பாட்டை வர்ணித்துக் கொண்டே போகலாம். மண்டபத்து தூண்கள் நவரத்தினங்கள் பதிக்கப்பட்டு பிரகாசமாக காணப்பட்டன. பார்ப்போர் வியக்கும் அளவிற்கு மேகத்தை முட்டும் மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் வண்ண வண்ண ஒளி சிந்தின. சாலைகளும் சோலைகளும் கோசாலைகளும் பார்க்க பிரமிப்பை உண்டாக்கியது. கோசாலையில் பசுக்கள் லட்சக்கணக்கில் கட்டப்பட்டிருந்தன. தவசியர் வேதியர் தங்குவதற்கு கங்கை நதி தீரம் தெய்வீக பொலிவுடன் கூடிய பர்ணசாலைகள் கட்டப்பட்டிருந்தன. காமதேனு, கற்பக விருட்சம் கல்யாணத்திற்கு வருவோர்க்கும் போவோர்க்கும் தங்குவோர்க்கும் அனைத்து செல்வத்தையும் வர்ஷிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மொத்தத்தில் இமவான் நிர்மாணித்த நகரம் பார்ப்பதற்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பொங்கி பிரவாகம் எடுக்கும் சௌபாக்கிய லோகமாக விளங்கியது. இவற்றையெல்லாம் பார்த்து மகிழ்ந்த இமவான் மயனுக்கு பொன்னும் பொருளும் பரிசாக கொடுத்து கௌரவப்படுத்தினான். வருணனுக்கு வெள்ளம் தானம் என்பது போல் மயனுக்கு எதற்கு இவையெல்லாம்? இப்படியாக கல்யாணத்திற்கான ஏற்பாட்டின் பெரும்பகுதியை முடித்துவிட்ட இமவானும் மேனையும் கைலைக்கு புறப்பட்டுச் சென்றனர். சிவக்கோயில் திருவாயில் வந்த இமவான் திருவாயிலில் காவல் புரியும் நந்திதேவரை பணிந்து அனுமதி பெற்று உள்ளே சென்றார். நவரத்தின தட்டில் பூ, பழம், நவரத்தினங்கள், குங்குமம், மஞ்சள் நிறைந்திருக்க பகவானின் பாதக்கமலங்களில் சமர்ப்பித்து தம்பதியர் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து பணிந்து எழுந்தனர். ஈசன் மனமகிழ்ச்சியோடு அவற்றை ஏற்றுக்கொண்டார்.
பர்வதராஜா, சர்வமங்கலம் உண்டாகட்டும். திருமணத்திற்கு முன்னதாகவே யாம் எனது சிவகணத்தவர்கள் சூழ உன் நகருக்கு வருவோம் என்று அருள் புரிந்தார் பரமேஸ்வரன். இமவான் மேனை மீண்டும் ஐயனை நமஸ்கரித்து புறப்பட்டனர். அவர்கள் விடைபெற்றுச் சென்றதும் ஈசன் நந்தி தேவரை அழைத்து, நந்தி, நமது திருமணத்தில் கலந்து கொள்வதற்கு ருத்ரகணங்கள் தேவர்கள் நம்முடன் புறப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்யவும் என்று ஆணையிட்டார். நந்தி நிஷ்டையில் அமர்ந்தார். திருமணத்தில் கலந்து கொள்ளப் போகிறவர்களை உள்ளத்திலே கொண்டு மானசீகமாக அழைப்பு விடுத்தார். காலாக்னி ருத்ரர், கூர்மாண்ட ருத்ரர் என்று பல கோடி ருத்ர கணத்தவர், 30 முக்கோடி தேவர்கள், திருமால், நான்முகன், இந்திரன், பிரகஸ்பதி, சப்த ரிஷிகள், அசுரர், சுக்கராச்சாரியார், சூரிய சந்திரர், முனிவர், நாகர், அஸ்வினி தேவர், அஷ்டவசுக்கள், திக்கு பாலகர்கள், ஏகாதச ருத்ரர்கள், நவக்கிரக தேவர்கள், கந்தர்வர், அப்சரஸ், கிண்ணர், கிம்புருடர், வித்யாதரர்கள், மகோதரர்கள், ஹா ஹா who who என்னும் தேவலோக இசை வல்லுநர்கள், தும்புரு, நாரதர், அதிதி, திதி, தனு, அருந்ததி, துஷ்டி, புஷ்டி, கீர்த்தி, ஸ்வதா, ஸ்வாஹா, மதி, திருதி, லக்ஷ்மி, சரஸ்வதி என்ற தேவ மகளிர் அனைவரையும் கைலைக்கு வரச் செய்தார் நந்தி. அனைவரும் சிவக்கோயிலில் ஈசனின் திருமுன் கூடினர். ஈசன் அனைவரிடமும் திருமணத்தை பற்றிய ஏற்பாட்டைச் சொல்லி மகிழ்ந்தார். தேவாதி தேவர்கள் சிவநாமத்தை 14 லோகங்களும் ஒலிக்கும் வண்ணம் கோஷித்தனர். எல்லோரும் கல்யாணத்திற்கு புறப்படுவதற்கான ஏற்பாட்டை துவங்கினர். சங்கநிதி, பதுமநிதி சகல லோகத்தவர்க்கும் அணிமணி ஆடை ஆபரணங்களை கொடுத்து கொண்டே இருந்தன. பரமேஸ்வரன் பிரம்மாதி தேவர்களின் விருப்பத்திற்கிணங்க திருக்கோலம் கொண்டார். பொன்னார் மேனியில் அணிந்திருந்த புலித்தோல் வஸ்திரம், பாம்பணிகள் முதலியவற்றை களைந்தார். பொன் பட்டு வஸ்திரம், நவரத்ன அணிமணி ஆபரணங்கள் தூய மேனியில் சாத்திக் கொண்டார். கும்போதரன் குடைபிடிக்க கந்தர்வ மகளிர் சாமரம் வீசினர். பொற்பாதக் குரடுகள் திருப்பாதக் கமலங்களில் அலங்கரிக்க ரிஷப வாகனத்தில் எழுந்தருளினார். மூவுலகும் திரண்டு வர திருவிழா புறப்பட்டது. வேதம் ஒலித்தது, கீதம் இசைத்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சம்போ மகாதேவா சாம்ப சதாசிவா போன்ற கோஷங்கள் திக்கெட்டும் ஒலித்துக் கொண்டே இருந்தன. சங்கு, கொம்பு, காஹளம், பேரி, முரவம், துரியம், துந்துபிகள், டிண்டிமம் போன்ற வாத்திய கருவிகள், வீணை, புல்லாங்குழல் போன்ற இசைக்கருவிகள் ஏக காலத்தில் எட்டிசையும் பரவின. வீதியெங்கும் கஸ்தூரி குழம்பால் பூசி பன்னீர் தெளித்திருந்தனர். வெண்கொற்ற குடையும் ரிஷபக் கொடியும் திருவீதி உலாவிற்கு அழகிற்கு அழகு சேர்த்தன. ருத்ரகன்னியர் நாட்டியமாடினர். பிரதம கணங்கள் தண்டம் ஏந்தி வந்தனர். எங்கும் பூமழை பொழிந்து கொண்டே இருந்தது. ஈசனின் திருவீதி உலா ஔஷதி பிரஸ்த நகரை வந்தடைந்தது. வேத கோஷங்களும் வாத்திய ஓசையும் இமவான் நகரத்தை பெருமைப்படுத்தியது. கந்தபுராணத்தை தொடர்வோம் கந்தன் அருளோடு.